உலகிலேயே மிகப்பெரிய அளவு நம்மை பீடித்து நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதைவிட முக்கியமாக நம்முடைய இயக்கத்தை நிறுத்தி வாழ்க்கையையே நிறுத்தக்கூடிய நோய் எது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மிடம் கேட்கப்படுமாயின் நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? சர்க்கரை நோயை சொல்லுவோம், புற்றுநோயை சொல்லுவோம், இந்த மாதிரி இதய நோயை சொல்லுவோம், நிறைய நோய்களை சொல்லுவோம். ஆனால் உண்மை என்னன்னா, உலகத்திலேயே மிக அதிகமானவர்களை பீடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நோய் எதுனா ஈரல் நோயின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஈரலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள், ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய நோய் தான் இன்னைக்கு மிகப்பெரிய நோயாக பார்க்கப்படுகிறது. நம்ம உடம்பிலேயே 99% இறந்து போனாலும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பழைய நிலையை அடையக்கூடிய சத்து இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுனா ஈரல் தான். ஒரு மனிதனுக்கு புற்றுநோய் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சிகளுடைய கடைசி முடிவு என்ன தெரியுமா சொல்லுது? யாரெல்லாம் ஈரலை பத்திரமா பார்த்துக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் ஈரல் 100% எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுதோ அவங்களுக்கு நிச்சயமாக புற்றுநோய் ஏற்படாது. ஈரல் வெறும் உணவில் இருக்கக்கூடிய மெட்டபலைசேஷன் சொல்லக்கூடிய வினையூக்கிகளை மட்டும் சுரப்பது அதோட வேலை கிடையாது. நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் பாதுகாத்து புற்றுநோய் போன்ற மோசமான நோய்கள் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு ஈரல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு ஈரல் நோய்களும் ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப நிலை ஈரல் நோய்களும் ஏற்படும் போது நம்ம அதற்கான மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு முக்கியத்துவத்தை நாம் ஈரலுக்கு கொடுப்பது கிடையாது. இன்றைக்கு ஒரு ஈரல் நோயாக அது மாறிய பிறகு, ஈரல் சுருக்க நோயாக, லிவர் சிரோசிஸாக அது மாறிய பிறகுதான் நம்ம அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், என்ன சிகிச்சை எடுக்கணும், ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைங்கிற பல குழப்பத்தோடு போராடி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு ஈரலை காப்பாற்றுவதற்கு நாம் முயற்சி செய்வதற்கான முயற்சி தலை முயற்சியாக இருக்க வேண்டும். ஏன் நமக்கு ஃபேட்டி லிவர் ஏற்படுது அப்படின்னா 10 காரணங்களால் நமக்கு ஈரல் பாதிப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். முதலாவது பாதிப்பு தொற்றுக்கள். Hepatitis A, hepatitis B, hepatitis C சார்ந்த நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படும் போது அதோடைய மிகப்பெரிய பக்க விளைவாக ஈரல் தன்னிலையை இழந்து போய் நோயுற்றதாக மாறுவதை பார்க்கிறோம். இரண்டாவது சர்க்கரை நோய். குறிப்பாக டைப் 2 சர்க்கரை நோயில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோட தொடர்பு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு ஈரல் பாதிப்பு தடுக்க முடியாத பக்க விளைவாக இருக்கிறத பார்க்கணும். மூன்றாவது வேகமான உடல் எடை குறைப்பு. இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற முயற்சிகள் எடுக்கும்போது மருத்துவ ஆலோசனை அற்று நாமாகவே சில முயற்சிகள் எடுக்கும்போது வேகமாக உடல் எடை குறையும் போது உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களை சேர்த்து வைக்கக்கூடிய திறன் வேகமாக ஈரலிலிருந்து மாறுபாடு அடையும் போது அது ஈரலை மிக கடுமையாக பாதித்து விடுவதை பார்க்கிறோம்.
நான்காவது, நிறைய வகையான உணவுகள், நிறைய வகையான மருந்துகள். இன்றைக்கு நாம் சர்க்கரை நோயிலிருந்து இரத்த கொதிப்பிலிருந்து நிறைய மருந்துகளை சாப்பிட்றோம். நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய மருந்துகளை போய் இணையத்தில் தேடி பார்த்தீங்கன்னா அந்த மருந்துகளுடைய முக்கியமான பக்க விளைவாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர்னு போட்டிருக்கிறது பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய காரணிகளில் நிச்சயமாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளும் இருக்குது. அதனால தான் இயற்கை மருத்துவத்தை நாங்கள் சொல்கிறது, முடிந்த அளவுக்கு மருந்துகளுடைய தேவையை குறைத்து வாழ்வியல் மாற்றங்களையும் உணவு முறைகளையும் யோக தியான மூச்சு பயிற்சிகளுக்கும் மிகப்பெரிய அளவு அக்கறை கொடுங்கன்னு சொல்றது. அடுத்து, யாரெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தது 2லிருந்து 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்காம நம்ம இருக்கோமோ அவங்க அனைவருக்குமே ஈரல் ஃபேட்டி லிவராக மாறுறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. குழந்தை பிறப்பின் போது கருக்காலம்னு சொல்லக்கூடிய அந்த 10 மாத காலத்தில் அந்த பெண்களுடைய உடலில் ஏற்படுகின்ற நிறைய வகையான மாற்றங்கள் ஆரோக்கியமற்ற வாழ்வியல் முறையாக இருக்கும்போது நிறைய பெண்களுக்கு பிரசவத்திற்கு பிறகு ஈரல் நோய்கள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஈரல் நோய்கள் ஏற்படுவதற்கு நேரடியான மற்றும் ஒரு மிகப்பெரிய காரணம் இரவு தூக்கமின்மை. யாரெல்லாம் இரவுல நல்ல தூக்கமற்று இருக்கிறோமோ, வாரத்தில் நமக்கு 6 நாட்கள் இரவு முழுவதும் கடுமையான வேலை இருக்குன்னாலும் பகல் நேரங்களில் குறைந்தது 7-8 மணி நேரமாவது தூங்கணும். இரவு நேரத்துலையும் என்னால் தூங்க முடியல, பகல் நேரத்துலையும் என்னால் தூங்க முடியலன்னும் போது அது மிகப்பெரிய அளவில் ஈரலை பாதித்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய பெண்கள் மாதவிலக்கு கோளாறுகளை சீராக்குவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் இன்றைக்கு ஹார்மோன் சப்ளிமெண்ட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றத்தை சீராக்கக்கூடிய மருந்துகள் இருக்கிறத பார்க்கிறோம். அதுவும் நமக்கு மிகப்பெரிய அளவு உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இதைவிட முக்கியமாக இன்றைக்கு வயதாகும் போது ஏற்படுகின்ற மாற்றங்களும், இன்றைக்கு எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிவ் கெமிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய EDCன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் பேக்கரி உணவுகள் பார்க்கிறோம், அந்த கேக்கில் போடக்கூடிய கலர்ஸ், அதே போல் ஐஸ்கிரீம்ஸ் நம்ம நிறைய பார்க்குறோம். அதில் இருக்கக்கூடிய சில வகையான நிறமிகள் இந்த 13 வகையான EDCன்னு சொல்லக்கூடிய எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிவ் கெமிக்கல்ஸானதான் ஆனது. அது ஒரு குறிப்பிட்ட அளவு வரை சாப்பிடலாம் அப்படின்னு மருத்துவம் சொன்னாலும் கூட அந்த மாதிரி பொருட்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துவதோ அல்லது வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்துவதோ கூட நம்ம உடம்புல மிக கடுமையான பலவீனங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன 10 காரணங்களில் நம்ம எல்லாரோட வாழ்க்கையில் தினசரி குறைந்தது 5 காரணங்களாவது இருக்கிறத பார்க்குறோம். அப்போ ஈரல் பாதிப்பு நமக்கு வரத்தானே செய்யும். ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரல் பாதிப்பு, லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஈரல் சுருக்க நோய், லிவர் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய நோய், மஞ்சள் காமாலை நோயின்னு நிறைய நோய்கள் ஈரலை சுற்றி இன்றைக்கு நடக்கிறத பார்க்குறோம். ஈரல்லேருந்து சுருக்கக்கூடிய அமிலங்களில் தேவையற்ற உப்புகள் அதிகமாகிறதும் அல்லது தேவையற்ற உப்புகள் மிக குறைந்து போகிறதும் இன்றைக்கு நமக்கு நோயாகத்தான் நம்ம பார்க்குறோம். அமைப்பு ரீதியாக ஈரல் எவ்வாறு இருக்கிறது, செயல்பாடு ரீதியாக ஈரல் எவ்வாறு இருக்கிறதுங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே அவசியமானது.
முதலாவது அறிகுறி கடுமையான சோர்வு. காலை எழுந்து கொள்ளவே முடியாது. காலையில் வேலைக்கு போகணும், குறைந்தது 5 மணிக்கெலாம் நம்ம எழுந்துக்கணும், அல்லது ஒரு 6 மணிக்கு எழுந்துக்கணும்னு நினச்சா கூட 6 மணிக்கு எழுந்திருக்கும் போது இன்னொரு 5 நிமிஷம் தூங்கலாம், இன்னொரு 10 நிமிஷம் படுக்கலாமா அப்படின்னு படுத்து நம்மை அறியாமலேயே 1 மணி நேரம் உறங்கி போய் பிறகு எழுந்திருத்து அவசரம் அவசரமாக வேலைக்கு செல்லக்கூடிய நிலை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, குறைந்தது வாரத்தில் 2 முறை இருக்கிறதோ, நம்ம எல்லாருக்கும் ஈரல் நோய் ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தம். முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். காலை எழுந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற அசாதாரணமான உடல் சோர்வு ஈரல் நோய்க்கு மிகப்பெரிய காரணம். இரண்டாவது பசியின்மை, விஷமா அக்னின்னு சொல்லுவோம். காலையில் எழுந்திருச்சு குளிச்சு பிரேக்ஃபாஸ்ட்டில் உட்காரும்போது நமக்கு பசியே இருக்காது. 2 இட்லி சாப்பிட்றதுக்கே போராட்டமாக இருக்கும். ஆனால் ஒரு 10:30 மணி ஆகும்போது எப்படா எங்கடா சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி கடுமையான பசி உணர்வு ஏற்படும். சரி, அந்த நேரத்தில் ஒரு சிற்றுண்டியை சாப்பிட்லாம், நம்ம சாப்பிட்லான்னு கையை வச்சோம்னா ஒரு இட்லி சாப்பிட்ட உடனேயே பசி அடங்கிரும். திருப்பி 1 மணி நேரம் கழித்து பசி, திருப்பி சாப்பிட முடியாத ஒரு நிலை. இது ஈரல் நமக்கு மிக கடுமையாக பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது அறிகுறி. மூன்றாவது, உணவு உண்ட உடனேயே ஒரு அரை மணி நேரம் படுத்தால் தான் ஆச்சுங்கிற அளவுக்கு உடல் சோர்வு. நிறைய பேரை நம்ம பார்ப்போம், மதிய உணவு சாப்பிட்ட பிறகு அவர்களுடைய வேலை செய்யக்கூடிய திறனே 90% குறைந்து விடும். கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு நேப் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டு வருவாங்க. அந்த படுக்கையற்ற ஒரு சூழல் வருதுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கடுமையான பாதிப்பு ஏற்படுவதை பார்க்க முடியும். உணவு உண்ட உடனேயே ஏற்படுகின்ற சோர்வு, உணவு உண்ட உடனேயே தூங்கினால்தான் ஆகிறதுன்னு சொல்லக்கூடிய நிலை, இது ரெண்டுமே ஈரல் பாதிப்பை நமக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உடல் எடை குறைந்து போதல். நல்ல உணவு சாப்பிட்றேன், ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றேன், கீரைகள், காய்கறிகள், பழங்கள், மருத்துவர் சொன்னபடி என்னுடைய உணவு முறையை வைத்திருந்தாலும் கூட என்னுடைய உடல் எடை ஏன் குறையுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடல் குறைந்து போகிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஈரல் நோய் நமக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேரை நம்ம பார்க்கும்போது நம்மளை கேட்பாங்க, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, ஏன் இவ்வளோ எடை குறைஞ்சிட்டீங்க? போய் நம்ம எல்லா பரிசோதனையும் செய்து பார்த்தா கடைசியில் ஃபேட்டி லிவர் அப்படின்னு டயக்னோசிஸ் வரதை பார்க்க முடியும். அதற்கு காரணமே ஈரலுடைய செயல் மாற்றங்கள் தான். இரவு தூக்கமற்று இருப்பது மற்றும் ஒரு அறிகுறி. நல்ல உடல் சோர்வு இருக்குது, நல்லா சாப்பிட்றோம், போகிறோம், படுக்கிறோம், கண்களை சொக்கிக் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு தூக்கம் இருக்குது, போய் படுத்தோன்னா நமக்கு தூக்கமே வராது. திருப்பி எழுந்திரிச்சு வந்து ஒரு 5 நிமிஷம் டிவி பார்க்குறது அல்லது ஏதேனும் பார்த்தோம்னா திருப்பி கண்ணு சொக்கும், திருப்பி போய் படுத்தோம்னா தூக்கம் வராது. அல்லது படுத்த உடனே நம்ம தூங்கிடுவோம், அடுத்த 2 மணி நேரம் கழித்து சிறுநீர் கழிக்க எழுந்துக்கிறோம் அப்படின்னா அதன் பிறகு காலை 3 மணி 4 மணி வரையிலும் சுத்தமாக தூக்கமே அற்ற ஒரு நிலையில் இருக்கும். இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். இதுவும் ஈரல் நோய் நமக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய அறிகுறி தான். இது எல்லாத்தை விட முக்கியமாக ஆண்களுக்கு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகளில் திடீரென்று ஒரு பலவீனமோ, பெண்களுக்கு அவங்களுடைய மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகளும் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
ஈரல் நோய் அதிகமாக அதிகமாக கால்களில் வீக்கம் ஏற்படுவதும், இரவு நேரத்தில் படுத்து எழுந்திருக்கும் போது வீக்கத்தில் ஒரு 30-50% குறையிறதும் இருக்கும். நாள் ஆக ஆக அந்த வீக்கம் கால், தொடைப்பகுதி, பிட்டப்பகுதியெல்லாம் பரவி ஆண்களுக்கு விதைப்பகுதியில் இருக்கக்கூடிய பையும் வீங்கி போகிறதும், சில நேரங்களில் பிறப்புறுப்புகளும் வீங்கி போகிறத நம்ம பார்க்க முடியும். இரத்த பரிசோதனை செய்து பார்க்கும்போது இரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய தட்டை அணுக்கள் பிளேட்லெட்ஸுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைந்து போயிருக்கிறத பார்க்க முடியும். இது எல்லாத்த விட முக்கியமாக நமக்கு ஏற்படக்கூடிய மற்றும் ஒரு சிரமம் என்னன்னா, உதிரப்போக்கு கட்டுப்படாமல் இருப்பதை பார்க்க முடியும். ஈரல் செயல்பாடு நம்ம உடம்புல குறைந்து போய்விட்டதுன்னா மிகப்பெரிய பாதிப்பு என்ன ஆகுதுன்னா, பிளேட்லெட்ஸ் குறையிறதுனால நம்ம ஆசன வாயில் இருக்கக்கூடிய ஒரு மூலத்திலிருந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டால் கூட அது கட்டுப்படுத்த முடியாத கட்டுப்படாத இரத்தப்போக்காக இருந்து மிகப்பெரிய பாதிப்பை நமக்கு உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமானது, உடல் எவ்வளவு நமக்கு நன்ற புத்துணர்ச்சியோடு இருந்து ஈரல் செயல்படாத போகும்போது நமக்கு அது செயல்பாட ரொம்ப சிரமப்படுதோ, அதே போல நம்முடைய மனது ஆக்கப்பூர்வமான சிந்தனை குறைபாடு, எதிர்மறை எண்ணங்களோடு மனது இருப்பது, நமக்கு எப்பொழுதுமே வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை எப்படி தொடங்குவது அப்படிங்கிற ஒரு குழப்பம், வேலை செய்வதற்கு விருப்பமற்ற நிலையில் இருப்பது, வேலை செய்ய ஆரம்பித்தாலும் அந்த வேலையை முழுமையாக முடிக்காமல் அப்படியே பாதியிலேயே விட்டு விடுவதுன்னு வேலை செய்யவோ இயங்கவோ அல்லது மகிழ்ச்சியாக இருக்கவோ தூண்டுதலற்று தன்னம்பிக்கையற்று மனதில் பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த 10 அறிகுறிகளும் உங்களுக்கு இருக்குன்னா நிச்சயமா உங்களோட ஈரல் ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரம்ப நிலை லிவர் ஃபெயிலியர்ல இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப கவனத்தோட நம்ம பார்த்துக்கணும். இன்றைக்கு நம்மெல்லாம் நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றோம். காய்ச்சல் வந்தால் ஒரு காய்ச்சலுக்கான மாத்திரை பொதுவாக பரிந்துரைக்கக்கூடிய மாத்திரையை சாப்பிட்றோம். ஆனால் இன்றைக்கு ஈரல் சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாத்திரை போதும் உங்களுக்கு ஈரலை பாதிக்க. நான் சொன்ன 10 காரணங்கள் பொதுவான காரணங்கள். இது இல்லாமல் மது பழக்கம், புகைப்பழக்கம், அதிக எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடுகின்ற பழக்கங்கள், இவை ஈரலை கடுமையாக பாதிக்கிறது. நம்மில் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, டெய்லி குடித்தா தான் ஈரல் பாதிக்கும்னு. தேவையே இல்லை. அதுவும் ஒரு அழகான ஆய்வு கட்டுரை யூகேலேருந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு 10,000 பேரை எடுத்து அந்த 10,000 பேரோட ஒரு வருஷம் அவங்களோட லைஃப் ஸ்டைலை டாக்குமெண்ட் பண்ணி அந்த லைஃப் ஸ்டைலில் டெய்லி குடிக்கிறவங்களுக்கு ஈரல் பாதிப்பு எவ்வளோ வருது, சோஷியல் ட்ரிங்கிங்கில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ வருது, ஏதோ எப்பொழுதோ வருஷத்துக்கு ஒரு முறை குடிக்கிறவங்களுக்கு எப்படி வருதுன்னு ஆராய்ச்சி பார்த்தா அதிசயக்கத்தக்க வகையில் இருந்தது அவங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரை. என்ன தெரியுமா? நீங்கள் டெய்லி குடித்தாலும் ஈரல் பாதிப்பு ஒன்று தான், மாதம் ஒரு முறை குடித்தாலும் ஈரல் பாதிப்பு ஒன்று தான், வருஷத்துக்கு ஒரு முறை குடித்தாலும் ஈரல் பாதிப்பு ஒன்று தான். அப்போ குடி வயிற்றுக்குள் போகும்போது, ஆல்கஹால் வயிற்றுக்குள் போகும்போது அது ஈரலை பாதிக்கின்ற விகிதத்தில் மாற்றமே கிடையாது. அதனால ஈரலை பாதுகாக்கணும்னா 100% குடிப்பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ காரணங்களால் நமக்கு ஈரல் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னும் போது லிவர் ஃபெயிலியராக, லிவர் சிரோசிஸாக அது மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஈரலை பாதுகாக்க ப்ரிவென்ஷன் நம்ம என்ன செய்யணும், ஈரல் நோய் ஏற்பட்டால் அதை குணப்படுத்த என்ன பண்ணணும், ஈரல் நோய் ஏற்பட்டு நிறைய சிரமங்களை நம்ம ஏற்கனவே அனுபவித்துட்டு இருக்கோம்னா அப்போ ஈரல் சார்ந்த நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு, பக்க விளைவுகள்லேருந்து பாதுகாத்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை புரிந்து, அது கூட யக்ரித் கேர் வகை சார்ந்த மாத்திரைகள், சூரணங்கள், லேகியங்கள், காயகல்ப மருந்துகளை எவ்வாறு பயன்படுத்தினால் ஆரோக்கியமாக வாழ முடியுங்கிறத ShreeVarma சிறப்பு மருத்துவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றபடி நாம் முறையாக பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.